இஸ்லாத்தில் நாட்கள் என்பது மகரிபுக்கு பிறகுதான் ஆரம்பமாகிறது சூரியன் மறைந்த பிறகுதான் ஆரம்பமாகிறது என்பது நமக்கு தெளிவாக இருக்கிறது அப்படி என்றால் வியாழக்கிழமையினுடைய மகரிபிற்கு வாங்கு சொல்லும் பொழுதே வெள்ளிக்கிழமையின் நாள் துவங்கி விடுகிறது நாம் வியாழக்கிழமை என்று சொல்வது கேலண்டர் அடிப்படையில் சொல்கிறோம் நம்ம ஆங்கில கேலண்டர் அடிப்படையில் வியாழக்கிழமை என்று ஆகிவிட்டால் அந்த தினத்தினுடைய மகிரிபுடைய நேரத்தில் பாங்கு சொல்கிறோம் இல்லையா அப்போது வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகி விடுகிறது அப்போ மகிரிபுலேயே வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகி மகிரி முடிகிறது இஷா முடிகிறது பிறகு சுபுகு வருகிறது அதற்கு பிறகுதான் பகல் நேரத்தில் வெள்ளிக்கிழமையினுடைய ஜும்மா வருகிறது இப்படிப்பட்ட நேரத்தில் வெள்ளிக்கிழமை ஜும்மாவிற்கென்று நாம் குளிப்பது அந்த வியாழக்கிழமை முடிந்து மகிரிபுடைய பாங்கு சொல்கிறாங்க இல்லையா பாங்கு சொன்னதிலிருந்து வெள்ளி ஆரம்பமாகிறது அப்போது இருந்தே நாம் ஜும்மாவிற்கு குளித்து கொள்ளலாமா இதுதான் சகோதருடைய கேள்வி அந்த மகிழிபுடைய நேரத்திலிருந்தே குளித்து கொள்ளலாமா அல்லது மறுநாள் வெள்ளிக்கிழமை பகல் நேரத்தில் அப்பொழுதுதான் குளிக்க வேண்டுமா எது அல்லாஹுடைய தூதர் சொன்ன ஜும்மாவிற்கான குளிப்பு முறை என்பது முதல் நபர் ஒருவர் கேட்டிருக்கிறார் இதில் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் தெளிவான பதிலை நமக்கு கொடுத்துருக்கிறது அதாவதுங்க பொதுவாக நம்ம ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் சட்டம் என்பது வேறு ஒரு நாளினுடைய துவக்கம் என்பது வேறு இப்போ வியாழக்கிழமையினுடைய அசரை நாம் கடக்கிறோம் அந்த அசரை கடந்து அடுத்து மகிரி வருகிறது அந்த மகிழ்வுடைய நேரம் வந்த பிறகு வெள்ளிக்கிழமையினுடைய இரவு துவங்குகிறது வெள்ளிக்கிழமை துவங்குகிறது இப்போ துவங்கும் பொழுது நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோன்னு சொன்னால் அது வெள்ளிக்கிழமைக்குள்ளே போயாச்சு அப்போ அந்த மகிரி பாங்கு சொன்னோன்னே குளிச்சிடலாம் தானே அல்லது ஈஷாவுக்கு பின்னாடி கூட குளிச்சிடலாம் தானே நம்ம புரிகிறோம் பாருங்களேன் அந்த கருத்து வந்து ஏற்புடையதா அல்ல ஏனென்று சொன்னால் அந்த நாளினுடைய துவக்கத்தை அறிவதற்கு தான் அந்த எல்லையை நம்முடைய மார்க்கம் வலியுறுத்தி சொல்கிறதே ஒழிய அதில் தான் நீங்கள் எல்லா சட்டத்தையும் எடுத்து உள்ளே வச்சு செய்யணும் மார்க்கத்தில் வேறு என்ன வெள்ளிக்கிழமை குறித்து சொன்னாலும் கூட அந்த மகிரிவு நேரத்தில் தான் நீங்கள் செய்யணும் என்று எங்கேயாவது தூதர் சொல்லியிருக்கிறார்களா இல்லை இப்போ ஜும்மா தினத்தில் குளிக்கக்கூடிய குளிப்பு முறை இருக்கிறது அதுவும் நாம் நினைக்கிற மாதிரி அந்த மகிரிப் பாங்கு சொன்னதிலிருந்தே குளிச்சுக்கலாம் என்று எடுத்துக்கொள்ள முடியாது ஏனென்று சொன்னால் நபிஹல் நாயிம் சல்லா அலையம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் சஹில் புகாரியிலே எட்நூற்றி ஐம்பத்தி எட்டாவது செய்தியாக நீங்கள் பார்க்கலாம் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள் அல் ஹுசுல் எவுமல் ஜுமா ஜுமாவுடைய தினத்தில் குளிப்பது என்பது வாஜிபுன் அலா குல்லி முஹ்தலிமின் பருவமடைந்த ஒவ்வொரு நபர்களுக்கும் அவசியமான கடமை என்று அல்லாஹுடைய அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் அப்போ ஜுமாவுடைய தினத்தில் குளிப்பது கடமை என்பதை நாம தெரிஞ்சுக்கிறோம் அது எப்போ கடமை இப்போ சகோதரர் கேட்ட மாதிரி அந்த மகிரிபுடைய நேரத்திலிருந்தே குளிச்சிக்கலாம் என்று எடுத்துக்கொள்வதா நாளின் துவக்கம் என்கிற அடிப்படையில் அல்லது சுபுகெல்லாம் முடிச்ச பின்னால ஜுமாவிற்கு வருவோம் பாருங்க தான் குளிக்கணுமா என்பதற்கு அடுத்து வரக்கூடிய புகாரியினுடைய தொள்ளாயிரத்தி இரண்டாவது ஹதீஸ் அது தெளிவான விளக்கமாக இருக்கிறது அதில் நீங்கள் பார்க்கலாம் அதாவது ஆயிஷா அம்மையார் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி கானன் நாசு யோமல் ஜுமா மீன் வல் அவளி அல்லாஹுடைய தூதர் காலகட்டத்திலே மக்கள் மேடான பகுதியிலிருந்தும் மதியினாலிருந்து மேடான பகுதியிலிருந்தும் தங்கள் வீடுகளிலிருந்தும் அவர்கள் முறை வைத்து ஜுமாவிற்கு வரக்கூடியவர்களாக இருந்தார்கள் குபார் அவர்கள் புழுதிகளுக்கு நடுவே நடந்து வருவார்கள் குபார் முஹம் ஹுபார் அவர்களுக்கு வேர்வையும் அடிக்கும் அதே போல புழுதியும் அவர்களை தீண்டும் இப்போருஜு மின் முகமுல் அரக் மேலும் அவர்களுக்கு வேர்வை உடலில் இருந்து வெளியேறும் ஏன்னா ஜும்மா என்பது வெயில் நேரத்தில் வர்றாங்கங்க அந்த ஜும்மாவுக்கு வரக்கூடிய ஆளுக்க அந்த தூசி புழுதி எல்லாம் கடந்து தான் வர்றாங்க அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு வந்து வேர்வை சொட்டுகிறது ரொம்ப அப்படியே சொட்டிங் ஆகும் இந்த மாதிரி ரொம்ப அவங்க ஒரு அசௌகரியமாக வந்து சேரக்கூடிய நேரத்தில் தான் நபியல் நாயம் சல்லா அலிசல்லம் அவர்கள் சொல்கிறாங்களாம் அந்த ஒரு மனிதரை பார்க்குறாங்க இப்படி வேர்வையும் புழுதியுமாக இருக்கிறார் அவரை பார்த்து அல்லாஹுடைய தூதர் கேட்கிறார்கள் லவ் ஆதா உங்களுடைய இந்த நாளுக்காக வேண்டி நீங்கள் குளித்து தூய்மை அடைய கூடாதா இந்த நாளுக்கு நீங்க வர்றீங்க ஜுமாவுடைய தொழுகைக்கு வர்றீங்க வரக்கூடியவங்க நல்ல குளிச்சு தூய்மையாக வர வேண்டியதானே எதுக்கு இப்படி வேர்வையும் அதே மாதிரி ஒரு புழுதியுமாக நீங்கள் வர வேண்டும் என்று தான் அவர்கள் கேட்கிறார்கள் அப்போ ரசுல்லா எங்கே இதை கேட்குறாங்க சுமுக தொழைக்கு வரவங்கள்ட்ட கேட்குறாங்க யோசிப்பாரு மகிழ்ச்சி முடிச்ச உடனே இன்னைக்கு ஜும்மாவுடைய தினத்துக்குள்ளே போயிட்டோம் எனவே நீங்கள் எல்லாரும் குளிச்சிங்களா இல்லையா அப்படியா கேட்டாங்க அப்படி இல்லை அந்த ஜும்மாவின் தொழுகைக்கு வர்றாங்க இல்லையா வரக்கூடிய மக்கள்கிட்ட தான் கேட்குறாங்க நீங்கள் குளிச்சு தூய்மை அடைய வேண்டாமா பாருங்க அப்போ அந்த குளிப்பு முறை என்பது நாள் மகிழ்விலேயே துவங்குகிறது என்று இருந்தாலும் கூட ஜும்மாவிற்காக தான் குளிப்பது நம்முடைய மார்க்கத்தில் நபி அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள் அதைத்தான் அவர்கள் நாடுகிறார்கள் என்பதை இந்த இருந்து நாம வந்து தெரிந்து கொள்ள முடிகிறது இன்னும் தெளிவாக நாம் பார்ப்பதாக இருந்தால் புகாரியினுடைய எட்நூத்தி எண்பத்தி இரண்டாவது செய்தி அந்த செய்தியில நீங்க பார்க்கலாம் அதாவது நபியல் நாயம் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் ஜும்மாவினுடைய குளிப்பை எதோடு அவர்கள் இணைத்து சொல்கிறார்கள் அப்படிங்கிறது நீங்க தெளிவாக பார்த்தீங்கன்னா தெரியும் அதாவது அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள் இதோ ராக அஹதுக்கும் இல்ல ஜுமா உங்களில் யாராவது ஜுமாவினுடைய தொழுகைக்கு சென்றீர்களே ஆனால் நல்லா கவனிக்கணும் ஜுமாவுடைய தினத்தை அடைந்தால் என்று இல்லை இதான் ரசுல்லாவினுடைய வார்த்தையில் உள்ள ஒரு நுணுக்கமான தெளிவு முறைகள் எப்பொழுதுமே நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் ஹதீச படிக்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறார்களே ஆனால் அதுக்கு ஆயிரத்தட்டு தெளிவான புள்ளிகளை இணைத்து இணைத்து தான் சொல்வார்கள் மேன்போக்காக சொல்லிவிட்டு போக மாட்டாங்க நீங்கள் ஜும்மா நாளில் குளிங்க அப்படின்னு மட்டும் சொல்ல மாட்டாங்க அந்த ஜும்மா நாளில் குளிங்க அது இந்த டயத்தில் குளிங்க இந்த டயத்தில் ஏன் குளிக்காமல் வர்றீங்க இதெல்லாம் சரியாக அதாவது நமக்கு போதுமான விளக்கத்தை எப்படியாவது நம்ம எடுத்துடலாம் குழப்பம் மிஞ்சாது விளக்கம்தான் நமக்கு மீதமாகும் அந்த அளவில் தான் ரசுல்லாவினுடைய எல்லா செய்திகளும் இருக்குங்க அவங்களுடைய அந்த பேச்ச நம்ம பார்க்க முடிகிறது அதாவது இதார்க்கும் இழல் ஜுமா உங்களில் யாராவது ஜுமாவிற்கு சென்றீர்களே ஆனால் ஜுமாவுடைய தொழுகைக்கு அந்த தொழுகைக்கு சென்றீர்களே ஆனால் பல் சில் அவர்கள் குளித்து தூய்மையாக கொள்ளட்டும் யோசிச்சு பாருங்க அப்ப ரசோல்லா எதை நாடுறாங்க ஜும்மாவுடைய தினத்துல அந்த தொழுகைக்கு வரும்போது நீங்க குளிங்க என்று அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள் இது அல்லாமல் இன்னும் ஏராளமான செய்தி சொன்னால் அது சொல்லிக்கிட்டே போகலாம் அல்லாஹுடைய தூதர் பல இடங்களிலே சொல்லி காட்டுகிறார்கள் யார் ஒரு மனிதன் ஜுமாவுடைய தொழுகைக்கு குளித்து அடைந்து தன்னிடம் உள்ள நறுமணத்தை எடுத்துக்கொண்டு எண்ணெய் தேய்த்து அவர் ஜுமாவுடைய தினத்தில் வந்து அமர்ந்து இமாமினுடைய பயானை மௌனமாக கேட்கிறாரோ என்றெல்லாம் அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய ஹதீத்தை புகாரி முஸ்லீம் போன்ற நூல்களில் நிரப்பமாக நம்மால் காண முடிகிறது அப்ப இது அனைத்தும் எதை குறிக்கிறது அந்த தொழுகைக்கு வரும்போது குளிப்பதை குறிக்கிறது என்பதை எனவே வெள்ளிக்கிழமை என்பது மகிழிபுடைய நேரத்தில் இருந்தே துவங்குகிறது அதுல மாட்டுக்கிறது அல்ல அது சரிதான் அது நாளினுடைய துவக்கம் ஆனா சட்டம் என்ன சட்டம் என்பது ரசூல் செல்லாலை சொல்லும் ஜும்மா தொழுகைக்கு வரும்போது குளிப்பதைத்தான் அவர்கள் சொல்கிறார்கள் எனவே வெள்ளிக்கிழமையிலிருந்து துவங்குவதற்கு குளிப்பதை நாம் எடுத்துக்கொள்வதற்கு நபியவர்கள் வழிகாட்டியதாக எந்த செய்திகளையும் நம்மால் காண முடியவில்லை அந்த ஜுமாவிற்கு வரும் பொழுதும் ஜுமாவின் நேரத்திற்கு முன்பும் குளிப்பதைத்தான் நபிகல் நாயம் சல்லா அலிஸ்லம் அவர்கள் கூறுகிறார்கள் என்பதை நாம் புரிஞ்சுக்கணும் எனவே நாளின் துவக்கத்தையும் ஒரு குளிப்பினுடைய சட்டத்தையும் நாம் வந்து குழப்பிக்கொள்ளும் பொழுது தேவையற்ற ஒரு தடுமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது இரண்டையுமே தனித்தனியாக பிரித்து பார்த்து அந்த குளிப்பு என்பது வெள்ளிக்கிழமையினுடைய ஜுமாவினுடைய அந்த தொழுகைக்காக சொல்லப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது தான் சகோதரருடைய கேள்விக்கான பதில் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்